கத் அஃப்லஹல் முஃமினூன். அல்லாஹ் சொல்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக ஈமான் கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். நம்பிக்கை கொண்டவர்கள், உறுதியான நம்பிக்கை கொண்டவர்கள் முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்திலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பஷாரத், நற்செய்தி இது. அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா தங்கள் தொழுகையில் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். தொழுகைங்கிறது ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வணக்க வழிபாடு. நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹுவை ஈமான் கொண்டதுக்கு பிற்பாடு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற உயர்ந்த அந்த கலிமாவை சொல்றதுக்கு பிற்பாடு நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வணக்க வழிபாடு தான் தொழுகை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க தொழுகையை அதனுடைய நேரத்துல நிறைவேற்றி என்னை நீங்க வணங்குங்க. ஃபஅ்புதூனி, என்னை நீங்கள் வணங்குங்கள். எப்படி? அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிறைவேற்றி நீங்கள் என்னை வணங்குங்கள். அல்லாஹுவை வணங்குவது என்பது தொழுகையை நிறைவேற்றி நம்ம வணங்கணும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப நம்ம தொழுகாமையே நம்ம இருக்கிறோம்னு வச்சுங்களேன், தொழுகாமையே பத்து வருஷத்தை கடந்துட்டோம், தொழுகாமையே அஞ்சு வருஷத்தை கடந்துட்டோம், விட்டு விட்டு தொழுதே நம்மளுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குதுன்னா நம்ம அல்லாஹ்வை வணங்குறோமா என்றால் அல்லாஹ்வை வணங்கல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருப்தி அடைய போறான்னு கேட்டா கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருப்தி அடைய மாட்டான். காரணம் என்னன்னா, நம்ம அல்லாஹ்வை வணங்காமையே நாம நம்மளுடைய காலங்களை கடத்தி கொண்டிருக்கோம். அப்ப அல்லாஹுவை வணங்குவதுல பிரதானமானது தொழுகைங்க. இந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமை நாள்ல அடிமைகளுக்கு, அல்லாஹ்வுடைய அடிமைகளுக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகள்ல பிரதானமான மிக முக்கியமான முதலாவது கேள்வி தொழுகை பற்றி தான். அல்லாஹு அக்பர். இந்த தொழுகை சரியாக இருந்தால், இந்த தொழுகை சீராக இருந்தால் நாளை மறுமை நாள்ல மற்ற அனைத்து கேள்விகளும் சீராகவும் செவ்வையாகவும் நமக்கு அமைந்து விடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹிசாபை மிக லேசாக ஆக்கி விடுவான். தொழுகையை ஈமானோடு சரியான கொள்கையோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி தொழச் சொன்னானோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு வழிகாட்டினார்களோ அந்த அடிப்படையில தொழுகையை நம்ம சரியான முறையில தொழுதோம் என்றால் நாம் அந்த உலகத்திலும் வெற்றி பெற்றவர்கள், மறுமையிலும் வெற்றி பெற்றவர்கள். அன்பானவர்களே, நம்முடைய சமூகம் தொழுகைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சொல்ல முடியாத அளவுக்கு பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்களும் நாம் எல்லோருமே குற்றவாளியாக இருக்கின்றோம். தொழுகைக்கு நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னாடி நாம நிக்கிறோம் தொழுகையில. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா நமக்கு மூச்சு காற்றை தந்தவன், உணவை தந்தவன், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கவன், பார்த்து கொண்டிருக்கக்கூடியவன். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்றென்றும் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். இன்னல்லாஹ ஷஹீத், அல்லாஹ் சாட்சியாளனாக இருக்கின்றான். இன்னல்லாஹ பசீர், அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னல்லாஹ சமீ, அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னல்லாஹ ஹபீர், அல்லாஹ் உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ்.
இன்னல்லாஹ லத்தீஃப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிமைகள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அவதானிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாக அவனுடைய கதிர், அவனுடைய ஆற்றல், அவன் முன்னாடி நாம நிற்கும் பொழுது, இவ்வளவு பெரிய ஆற்றலை உடைய ரப்புல் இஸ்ஸத்துக்கு முன்னாடி நிற்கும் பொழுது, எல்லா கிங்குக்கும் கிங் அவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரசருக்கெல்லாம் அரசன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் கனி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பணக்காரனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை தானே சொல்கின்றான், நான் கனி என்று, தேவையற்றவன், செல்வந்தன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கஜானா குறையாது. அல்லாஹ் அஸ்ஸ வஜல் தான் இந்த மனிதர்களுக்கு பிச்சை போடுகின்றான், ரிஸ்கை கொடுக்கின்றான். இந்த ரப்புல் இஸ்ஸா எஜமானன், ரிஸ்கை வைத்திருக்கக்கூடியவன். இந்த உலகத்துல ஒரு கருப்பெரும்பு இருட்டான இடத்துல கருப்பு மலையில அப்படியே நடந்து அப்படி போயிட்டு இருக்குது. அந்த கருப்பு எறும்புக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணவளிக்கின்றான். மிக சிறிய ஒரு உயிரினம், நம்மளுடைய கண்கள்ல கூட பார்க்க முடியாத சிறிய உயிரினங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணவளிக்கின்றான். மிகப்பெரிய உயிரினங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணவை உணவளிக்கின்றான். அது அதுக்கு என்னென்ன தேவையோ, அது அதுக்கு எவ்வளவு உணவு தேவையோ அந்த உணவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயிரினங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். அன்பானவர்களே, இதெல்லாம் யார் செய்து கொண்டிருக்கிறார்? இந்த உலகம் எப்படி இயங்கி கொண்டிருக்கின்றது? ரப்புல் இஸ்ஸா செய்து கொண்டிருக்கின்றான். வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளை நாங்கள் கண்ணியப்படுத்தி இருக்கின்றோம் என்று பேசக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தந்தான். சிந்திக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தந்தான். பார்க்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தான். அல்லாஹு அக்பர். சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வேற யாருக்கு இருக்கின்றது மனிதர்களை தவிர? அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா என்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான ரஹ்மத்துகளுக்கும் அனைத்து விதமான அருக்குடைகளுக்கும் நான் நன்றி சொல்லத்தான் இந்த தொழுகையில நிக்கிறேன்னு யார் நிப்பாரோ, அல்லாஹு அக்பர் என்பதை நன்றி கடனோடு, யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில நீ செய்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் நன்றி சொல்கின்றேன் யா அல்லாஹ், I'm being grateful, நான் ஒரு நன்றி உள்ள நல்லடியானாக இருக்கின்றேன் என்ற நிலையில அப்படியே மனசை ரொம்ப அப்படியே காலியா வச்சு அல்லாஹ்வுடைய இறை அச்சத்தை மட்டுமே மனதுல முழுவதுமாக நிறைத்து அல்லாஹு அக்பர் என்று தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர் நாம் இருக்கிறோம்? முதல்ல சாதாரணமாக ஐந்து வேளை தொழுறதையே நாம தொழ மாட்டோம், அதுலேயே புடுபோக்காக இருக்கிறோம். சிலரெல்லாம் ஐந்து வேளை தொழுகையெல்லாம் தொழுறதே கிடையாது. காரணம் பலது சொல்றாங்க. காரணம் பல காரணங்கள் இருக்குது. என்னுடைய பிஸ்னஸ் காரணமா இருக்குது, குடும்பம் காரணமா இருக்குது, என்னுடைய சூழல் காரணமாக இருக்குது, என்னுடைய நாடு காரணமா இருக்குது, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் காரணமா இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நம் காரணங்களை சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் நிராகரித்து கொண்டே இருக்கின்றோம். எது வரைக்கும் நிராகரிக்க போறோம்? ஒரு நாள் மலக்குல் மௌத் வந்து நம்மளுடைய ரூஹை பிடுங்கும் வரை நிராகரித்திருப்போம்.
அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் முகாபிர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக சுகங்கள், இந்த உலக விஷயங்கள் உங்களை அல்லாஹ்வை மறக்க மறக்கடிக்கக்கூடியவனாக மாற்றி விட்டது. இந்த உலகத்திலேயே இருந்து மூழ்கடித்து விட்டது. எது வரைக்கும் நீங்க இப்படியே இருப்பீங்க? எது வரைக்கும் நாம வந்து உலகத்துக்கு பின்னாடியே போயிட்டு இருப்போம் அப்படின்னா, எது வரைக்கும் என்றால் மரணம் வரும் வரை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். நீங்கள் எல்லாம் கபருக்கு போற வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹு அக்பர். இப்ப நம்ம சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அஸ்ஸ வஜல் சொல்கின்றான், முதலாவது பண்பு ஒரு முஃமினுக்கு இருக்க வேண்டியது என்னன்னு சொன்னா தொழுகைதான். தொழுகை யாருக்கு இருக்கின்றதோ அவன் முஃமின். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பைனர் ரஜுல், ஒரு ஒரு மனிதனுக்கும் குஃப்ருக்கும் ஷிர்க்குக்கும் இடையில இருக்கக்கூடியது தொழுகை. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு மனிதன், ஒரு முஃமின், ஈமான் கொண்டவனுக்கும் ஷிர்க்குக்கும் குஃப்ருக்கும் இணை வைப்புக்கும் இறை மறுப்புக்கும் நடுவுல இருக்கிறது தொழுகை. இந்த தொழுகையை யார் விடுகிறாரோ அவர் ஷிர்க்குக்கும் குஃப்ருக்கும் போய்விட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நான் சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, தொழுகையை சாதாரணமான ஒரு விளையாட்டுக்காக விடுறோமா இல்லையா? தொழுகையை நாம சினிமா பார்க்கறதுக்காக விடுறோமா இல்லையா? தொழுகையை நாம ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக விடுறோமா இல்லையா? தொழுகையை இந்த உலக விஷயத்துக்காக நாம புறக்கணிக்கின்றோமா இல்லையா? நம்மளுடைய உள்ளத்தை தொட்டு நாம கேள்வி கேட்க வேண்டும். நான் அப்படித்தான் இருக்கின்றேன் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம் பாவ மன்னிப்பு கேட்கணும். யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, நான் அப்படிதான் இருந்தேன், யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, நான் தொழக்கூடியவனாக மாறுகின்றேன் என்று நாம் மாற வேண்டும். அறவே தொழுகை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் மரணத்தை பயந்து கொள்ளுங்கள். மரணம் இந்த இரவு வரலாம், மரணம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய எனக்கு வரலாம், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு வரலாம், நிச்சயமாக வரும். எப்பொழுது வரும் என்று தெரியாது. மரணம் வரும்பொழுது தொழுகை இல்லாதவனாக மரணித்து விட்டால் நம்மளுடைய நிலையை சொல்லி முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கபரிலும் நம்மளுடைய நிலை ரொம்ப மோசமானது, மறுமையிலும் நம்மளுடைய நிலை ரொம்ப ரொம்ப மோசமானது. தொழுகை இல்லாதவனை அல்லாஹ் மதிக்கவே மாட்டான். தொழுகைங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு வணக்க வழிபாடு. தொழுகை இல்லாதவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல தான் தொழுவதற்கு நமக்கு வாய்ப்பு, இந்த உலகத்துல தான் ருக்கு செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு, இந்த உலகத்துல தான் சுஜூத் செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு. மறுமை நாள்ல கிடையாதுங்க. மறுமை நாள்ல நம்ம ஆசைப்பட்டாலும் முடியாதுங்க. ருக்கு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டா இங்க தொழாதவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்க ருக்கு செய்ய விட மாட்டான். அவங்களுடைய முதுகு குனியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ள வேண்டும். தொழுகவில்லையா, தொழுகையில பொடுபோக்காக இருக்கிறோமா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அரஅய்த அல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுப்பு அலா துஆமில் மிஸ்கீன் ஃபவைலுல் லில் முஸல்லீன்.
தொழுகையாளிகளுக்கும் கேடு என்று அல்லாஹ் சொல்கின்றான். தொழுகையாளிகளுக்கு கேடு, வயல் என்ற நரகம் இருக்கின்றது. இந்த கேடு இருக்கின்றது யாருக்கு? தொழுகையாளிகளுக்கு. யார் அவங்க அப்படின்னா தொழுகையை பொடுபோக்காக தொழக்கூடியவர்கள், தொழுகையை பிறர் பார்க்க வேண்டும் என்று தொழக்கூடியவர்கள். பாருங்க, தொழுகையாளிகளுக்கே கேடு நரகம் என்று அல்லாஹ் சொல்றான்னா தொழுகை இல்லாதவர்களோட நிலை என்ன? நாளை மறுமை நாள்ல நரகத்துல இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சில கேள்விகள் கேட்கப்படும். பிரதானமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, அதாவது நரகத்துல இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்படும். என்ன கேள்வி பிரதானமா கேட்பாங்க? அந்த மலக்கு கேட்பாங்க, நீங்க உலகத்துல என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க, ஏன் இந்த நரகத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? லம் நகு மினல் முஸல்லீன். அல்லாஹு அக்பர். நாங்கள் தொழுகையாளியாக இல்லை, இந்த உலகத்துல நாங்க தொழல, அதுதான் எங்களை இந்த நரகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாங்கள் மறந்து வாழ்ந்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி நாங்கள் தக்பீர் கட்டி தொழல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி தொழாதவர்களாக நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்தோம், அதுதான் எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சின்னு சொல்லுவாங்க. அன்பான சகோதர சகோதரிகளை, தொழுகை எவ்வளவு முக்கியம் தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தொழாம நாம் இருந்துடக்கூடாது. தொழாத ஒரு நிலையில நமக்கு மரணம் வந்து விடக்கூடாது, நம்மளுடைய ரூஹ் பறிக்கப்பட்டு விடக்கூடாது. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் அதிகமாக நாம துஆ செய்யணும். இந்த வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். சும்மா சாதாரண தொழுகை இல்லை. தொழுகைங்கிறது சாதாரணமான ஒரு வணக்க வழிபாடா இல்லையே. தொழுகைங்கிறது அஸ்ஸிலா, ஸலா, ஸலாங்கிறத வார்த்தை சிலால இருந்து வருது. சிலா என்றால் கனெக்ஷன். நமக்கும் அல்லாஹ்வுக்குமான கனெக்ஷன் தான் தொழுகை. இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இன்னைக்கு முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கக்கூடியவங்க இஸ்லாத்தை பார்த்து வியக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இஸ்லாத்துல புரோக்கரேஜ் கிடையாது. இஸ்லாத்துல கடவுளை அணுகுவதற்கு எந்த ஒரு இடைத்தரகர்களும் கிடையாது. எந்த ஒரு சாமியாரும் தேவையில்லை, எந்த ஒரு என்ன சொல்றது மனிதனாக உருவாக்கப்பட்ட வழிபாடுகளும் தேவையில்லை. அல்லாஹுவை நாமே வணங்கலாம் நேரடியாக. செருப்பு தைக்கக்கூடியவரும் அல்லாஹுவை நேரடியாக வணங்கலாம், அவருக்கு எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. மிகப்பெரிய அரசரும் அல்லாஹுவை நேரடியாக வணங்கலாம். டெய்லி ஆபீஸ் போயிட்டு இருக்கிறவரும் நேரடியாக வணங்கலாம். ஆபீஸை வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களும் நேரடியாக அல்லாஹ் வணங்கலாம். எந்த ஒரு மாறுபாடும் இல்லாம எல்லோருமே அல்லாஹுவின் அடிமை என்ற அடிப்படையில நேரடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான அடிப்படை தான் இன்னைக்கு இஸ்லாத்துக்கு மக்களை சாறை சாறையாக இழுத்து வந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான அந்த விஷயம் அதுதான், connecting between a slave and the creator.
இஸ்லாத்தினுடைய அழகு இது. இந்த அழகை பார்த்தே எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்க, தொழுகை மட்டும் பார்த்து. அல்லாஹ் அக்பர். அப்ப இந்த அழகான விஷயத்தை நாம எப்படி இதை தொழுகணும்? சும்மா அப்படியே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தொழுகையை வந்து கோழி ஊத்துற மாதிரி தொழுகணுமா? அப்படி தொழுகிறதுனால என்ன இருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை சிலர் திருடுகிறார்கள். தொழுகையில திருட்டு இருக்குது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். தொழு தொழுகையில திருட்டு இருக்குது. தொழுகை திருடக்கூடியவர்கள் யாருன்னா மிக வேகமாக தொழக்கூடியவர்கள், எந்த ஒரு ரிலாக்ஸும் இல்லாம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுவாங்க தெரியுமா? சூரத்துல் ஃபாத்திஹாவை எப்படி ஓதுவாங்க தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நிப்பாட்டிடுவாங்க. அர் ரஹ்மானுர் ரஹீம் நிப்பாட்டுவாங்க. மாலிகி யௌமித்தீன் நிப்பாட்டுவாங்க. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் நிப்பாட்டுவாங்க. இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் நிப்பாட்டுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு வசனத்துக்கும் நிப்பாட்டி நிப்பாட்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஓதுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு அடிமை ஓதும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு அல்லாஹ் திருப்பி வந்து பதில் சொல்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தனி அப்தி, அல்லாஹ் சொல்கின்றான், என்னுடைய அப்த், என்னுடைய அடிமை என்னை புகழ்ந்து விட்டான் என்று யார் சொல்றா? அல்லாஹ் சொல்கின்றான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வசனத்துக்கும் அல்லாஹ் ரிப்ளை பண்றான், அல்லாஹ் ரெஸ்பாண்ட் பண்றான். சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் புரிந்தவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மான் ரஹீம் இப்படி ஓதுவாரா? இது நடக்குமா? இப்படியாக ஃபாஸ்டா அவர் வந்து கடந்து போவாரா? மாட்டார். அல்லாஹ் எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு நான் மரியாதை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு அழகான ஒரு விஷயம். ருக்குவுக்கு போறோம், அல்லாஹு அக்பர் என்று ருக்குவுக்கு போறோம். சுப்ஹான ரப்பியல் அதீம் வ பிஹம்திஹி, சுப்ஹான ரப்பியல் அதீம், அதீம் மிகப்பெரியவன், மிகப்பெரியவன், விசாலமானவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும், அவன் தூய்மையானவன் என்று அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளை சொல்லும் பொழுது அல்லாஹ்வை நான் புகழுகின்றேன், அந்த வாய்ப்பை அல்லாஹ் என்னுடைய நாவுக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழக்கூடியவனாக இந்த உலகத்தில் நான் ஒருவன் இருக்கின்றேன் என்பது எவ்வளவு பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நமக்கு தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி சுஜூது செய்யக்கூடிய பாக்கியம். நம்மளுடைய தலை என்பது, இந்த நெத்தி என்பது நம்மளுடைய உடம்புல வந்து உயர்வான ஒரு இடம். அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் இந்த நெத்தி தரையில போய் படும், வேற யாருக்கும் படாது. அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் இந்த நெத்தி தரையில போய் படுது. சுஜூத், அப்படியே நம்ம அப்படியே கீழே அப்படியே தரையில் அப்படியே நம்மளுடைய தலையை வைத்து, யா அல்லாஹ் உனக்கு நான் அப்படியே அடிபடுகின்றேனே அல்லாஹ், சிரம் பணிகின்றேனே அல்லாஹ், உலகத்தை படைத்து வானம் பூமி சந்திரன் சூரியனை படைத்த ரப்புல் இஸ்ஸத் உனக்கு முன்னாடி நான் அப்படியே அடிபணிகின்றேன் என்ற அடிப்படையில சுப்ஹான ரப்பியல் அலா, மிக உயர்ந்த என்னுடைய ரப்பு பரிசுத்தமானவன், நான் சாதாரணமான ஒரு அடிமை, எனக்கு என்ன பெருமை இருக்குது, எனக்கு என்ன பெரிய புகழ்ச்சி இருக்குது, எல்லா புகழ்ச்சியும் எல்லா பெருமையும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்துக்கு தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் உணவளித்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே, அனைத்து மக்களுக்குமே ஹிதாயத்தை காட்டியிருக்கின்றான். அந்த ஹிதாயத்தை எடுத்தவர்கள் வெற்றியாளர்கள், ஹிதாயத்தை உதறி உதறி தள்ளியவர்கள் தோல்வியாளர்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்குமே நீதமாக இருந்திருக்கின்றான். இந்த நீதியாளனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸாவை நான் வணங்குகின்றேன் என்ற அடிப்படையில உள்ள அச்சத்தோடு வணங்கும் பொழுது அந்த தொழுகை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அவன் முன்னாடி நாம் நிற்கும் பொழுது அப்படியே எவ்வளவு நேரம் வேணாலும் நின்றுட்டே இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தோடு நம்ம தொழுதோம்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எதுவும் எனக்கு பெருசு இல்லை. ஏன்னா அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன். அல்லாஹ் மிகப்பெரியவன் என்றால் என்னுடைய குடும்பம் மிகப்பெரியது அல்ல, என்னுடைய பொருளாதாரம் மிகப்பெரியது அல்ல, என்னுடைய நண்பர்கள் மிகப்பெரியது அல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசவாசங்கள், சந்தோஷங்கள், துக்கங்கள் எதுவும் எனக்கு பெரிது கிடையாது. அல்லாஹ் தான் பெரியவன். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா தான் எனக்கு பெரியவன். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸாக்கு முன்னாடி எல்லாமே சரண்டர் ஆயிரும். எனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நான் கேட்டால் எனக்கு அல்லாஹ் அந்த கஷ்டத்திலிருந்து போக்கி விடுவான். தொழுகை என்பது எல்லா ரீதியான கஷ்டங்களையும் மன அழுத்தத்தையும் போக்கக்கூடிய மிகப்பெரிய மருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக இருந்தாலும் தொழுவார்கள், சந்தோஷமாக இருந்தாலும் தொழுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த மன அழுத்தம் என்பது மிகப்பெரியது. தொழுகை தான் அவர்களுக்கு கண் குளிர்ச்சியாக இருந்தது, தொழுகை தான் அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுத்துச்சுன்னு பல இடங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க. தொழுகைங்கிறது என்னுடைய கண் குளிர்ச்சி என்று சொன்னார்கள். கவலைப்படும் போதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். சந்தோஷமாக இருக்கும் பொழுதெல்லாம், வெற்றி வரும் பொழுதெல்லாம் அல்லாஹ்வை தொழக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். தொழுகைங்கிறது அவங்களுடைய லைஃப்ல பார்ட் அண்ட் பார்சலாக இருந்துச்சு. நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படி மாறிச்சுன்னா, தொழுகைங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிளாக்காக, கடிகாரமாக அது மாறிச்சுன்னா இந்த வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? நம்ம நிம்மதியாக வாழ்வோம். எது வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆட்சி மாற்றம் நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, தொழுகை நம்மோடு இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு வேற எது வந்தாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுவான். தொழுகைக்கு இருக்கக்கூடிய பவர் வேற எதுக்குமே கிடையாது. இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள். தொழுகைங்கிறது எல்லாத்துக்குமான ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த தொழுகையை நாம நிதானித்து தொழுகையில ஓதக்கூடிய வார்த்தைகளை புரிந்து, வசனங்களை புரிந்து, குறைஞ்சபட்சம் நாம ஓதக்கூடிய சின்ன சின்ன வசனங்கள் தான் நாம ஓதுறோம் இல்லையா பெரும்பாலும், அந்த வசனங்களுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளும். குல் ஹு அல்லாஹு அஹத் என்றால் என்ன, அல்லாஹு சமத் என்றால் என்ன, லம் எலித் என்றால் என்ன, ஒலம் யூலத் என்றால் என்ன, அதை சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தங்களை நாம வந்து நம்மளுடைய உள்ளத்துல அசைப்படுவோம், அதனுடைய வீரியத்தை புரிந்து கொள்வோம், அதனுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்வோம்.
இப்படி நாம செஞ்சோம்னு சொன்னா நம்மளுடைய தொழுகை நிதானமாகும், நம்மளுடைய தொழுகையில உள்ளச்சம் அதிகமாகும், நம்மளுடைய தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசிப்பான், நம்மளுடைய தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வான். இந்த தொழுகையின் வழியாக நாம நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள்ள சலாமத்தாக சென்று விடுவோம். இந்த ஹுஷு நமக்கு வர வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஹுஷு என்றால் தொழுகையில ஹுஷு என்றால் உள்ளத்தை காலி செய்யறது. உள்ளத்துல இருக்கக்கூடிய எல்லா ரீதியான கவலை, ஆசை இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அப்படி தொழுகைக்கு முன்னாடி காலி செஞ்சிடணும். அப்படியே உள்ளம் பிளெயினா இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அச்சமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேல வைக்கக்கூடிய ஆதரவும் தான் இருக்கணும். ரஹ்பம் வ ரஹதா, நீங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அச்சத்தை கொண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஆதரவை கொண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிட்ட உதவி தேடுங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயப்படக்கூடிய உள்ளமாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை ஏற்றுக்கொள்வான் என்ற ஆதரவோடு நாம் தொழுகையில நிற்கணும். இப்படி நிற்கிறது தான் ஹுஷுவோடு இருக்குதுன்னு அர்த்தம். அழகான முறையில தொழுகை தொழுகையில வந்து நிற்போம். நிறைய பேரோட ஆடையை பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு போகும்போது சாதாரணமாக நம்ம போகிறோம். அப்படி இல்லாமல் நாம் நம்மளை மாற்றிக்கொள்வோம். இதெல்லாம் ஒரு ஒரு நம்மளுடைய தொழுகையை அழகுபடுத்துவது, தொழுகையை முன்னேற்றுவது, அழகுபடுத்துவது அடுத்தவங்களுக்காக இல்லை, அல்லாஹ் முன்னாடி. அல்லாஹ் முன்னாடி நம்ம அழகாக போய் நிற்கணும். அல்லாஹ் முன்னாடி நம்ம பெர்ஃப்யூம் அடிச்சுக்கணும். அல்லாஹ் முன்னாடி நம்ம வந்துட்டு என்ன சொல்ற அழகான ஆடை உடுத்தணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜமீல் இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகானவன், அவன் அழகை விரும்புகின்றான். அவனுக்கு விருப்பப்படக்கூடிய அளவுக்கான ஒரு அடிமையா நம்ம இருக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் இல்லையா? நம்ம குர்ஆன் நம்ம வந்து அல்லாஹ் முன்னாடி நம்ம நிற்கிறதுங்கிறது it's it's very important meeting. ஒரு சாதாரணமான ஒரு மீட்டிங்க்கே நம்ம வந்து பக்காவாக போவோம். <laughs> இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட ஒரு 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 மீட்டிங், முக்கியமான மீட்டிங். ஐந்து வேளை நம்ம அல்லாஹ்வை பார்க்க வேண்டியது இருக்குது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோடு பேச வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் அதன் அதனுடைய யோசனையிலேயே நம்ம இருக்கணும். ஃபஜ்ர் வந்துச்சுன்னா ஃபஜ்ர் தொழுவணும், அடுத்தது புஹருக்காக வெயிட் பண்ணணும். அந்த புஹர் வந்துச்சுன்னா அப்புறம் அசருக்காக வெயிட் பண்ணணும், அடுத்து அசர் வந்துச்சு அப்புறம் மஹரிப்புக்காக வெயிட் பண்ணணும், அப்புறம் இஷாக்காக வெயிட் பண்ணணும், அப்புறம் நம்ம டே முடியும், அடுத்த நாள் நம்ம ஃபஜ்ருக்காக பிளான் பண்ணணும். இப்படி அந்த தொழுகையை பிளான் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த தொழுகையை பிளான் பண்ணக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தை அவன் பார்த்துக்குருவான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வந்து அப்படியே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருவான். சுப்ஹானல்லாஹ். நம்ம நமக்கு நம்ம என்ன பண்றோம், கவலைப்படுறோம் தெரியுமா? மற்றது எல்லாத்தையும் யோசிச்சு ஐயோ அது போயிருமோ இது போயிருமோ யோசிச்சுட்டு நம்ம தொழுகையை விட்டுறோம். அப்போ நம்ம உலகம் கிடைக்காம போயிருது, மறுமையும் கிடைக்காம போயிருது. நம்ம தொழுகையை கையில் எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், மற்ற விஷயங்கள் அப்படியே ஆர்கனைஸ்டாகி வரும். அதுக்காக நம்ம வந்து பணம் சம்பாதிக்க வேணாம்னு சொல்லலை, ஏன்னா விஷயங்கள் படிக்க வேணாம்னு சொல்லலை, முன்னேற வேணாம்னு சொல்லலை, அது எல்லாமே பண்ணணும், தொழுகையோடு பண்ணணும். தொழுகை தான் அடிப்படை, தொழுகை தான் பேசிக். தொழுகை இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது. அப்போ தொழுகையோடு இதை நம்ம செய்யும் பொழுது மற்றதெல்லாம் வெல் ஆர்கனைஸ்டா யார் நம்மளுக்கு ஆர்கனைஸ் பண்ணி தர்றது? நம்மளுடைய பிரின்சிபலா, நம்மளுடைய ஹெச்ஓடியா, நம்மளுடைய கம்பெனி மேனேஜரா, யார் பண்ணி தர்றது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பண்ணி தரான். அதனால நாம சரியான முறையில தொழுகுவோம், குஷியோட தொழுகுவோம் இன்ஷா அல்லாஹ்.